Hyderabadi paneer மசாலாவும் கேழ்வரகு பாயாசம் தான் இன்றைக்கான காம்பினேஷன். சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷன் இது. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Positive Trendz YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சமாக அரை கப் அளவுக்கு புதினா, அரை கப் அளவுக்கு கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய். நான் வந்து மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு துண்டு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் கலர் மாறாத மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து பன்னீரை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இன்னொரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பன்னீர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பன்னீரை நல்லா எண்ணெயில் வந்து கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் போடும்போது ஒட்டாது, ஆனால் கொஞ்சம் குக்காக குக்காக வந்து லைட்டாக வந்து பாத்திரத்தில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் லாஸ்ட்டாக வந்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒட்டாமல் வரும் பாத்திரத்தில். இப்போ ஈக்குவலாக பன்னீரை வந்து நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பன்னீரை ஃப்ரை பண்ணாமல் கூட நம்ம அப்படியே போடலாம், ஆனால் அது டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வதக்கி வச்ச மசாலா எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது கொஞ்சமாக அளவாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. hyderabadi paneer masala பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஸ்பைசஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது பட்டை, சின்னமன், கிராம்பு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஏலக்காய் இதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து எண்ணெயில் குக் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதெல்லாம் பச்சை வாசம் போகணும். அதுக்காக எண்ணெயில் ஒரு தேர்ட்டி செகண்ட் போல் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் இன்னும் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டுட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி மறுபடியும் கெட்டியான ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் இதை நல்லா வந்து குக் பண்ணணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணலாம். நல்லா கெட்டியான ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எதுக்காகன்னு கேட்டால் இந்த புதினாவோட கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் குக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு பிச் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி பவுடர் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நான் பண்ணுற கிரேவியோட அளவு பார்த்திங்கன்னா அஞ்சு பேர்த்துக்கு ஒரு நேரத்துக்கு சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணுறேன். கரெக்டாக இருக்கும் இந்த அளவுகள் எல்லாமே இதே மாதிரி பண்ணுனா. இப்போ கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா நம்ம போட்டிருக்க அந்த மிளகாய் தூள் எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்க விடணும், ஒரு ரெண்டு நிமிஷம் போல். அதுக்காக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கு. கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாட்டு போயிடக்கூடாது, அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கல் உப்பு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். குக் பண்ண பன்னீரோட அந்த ஆயிலையும் வந்து ஆட் பண்ணாலும் சரி, நான் அந்த ஆயில் ஆட் பண்ணாமல் பன்னீரை மட்டும்தான் இப்போ நம்ம இந்த மசாலா கூட நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வந்து குக் ஆகணும். ஏன்னா அந்த மசாலா வந்து நம்ம இந்த பன்னீரில் வந்து நல்லா இறங்கணும். அதுக்காக ரெண்டு நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி இலை மேலால் தூவி இறக்கிடலாம். கேழ்வரகு பாயாசம் பண்ணுறதுக்கு நான் கேழ்வரகை ஒரு கைப்பிடி அளவுக்கு நைட்டே நான் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ நான் அதே தண்ணியோடவே வந்து இந்த கேழ்வரகை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த கேழ்வரகை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அரைச்சி எடுத்த கேழ்வரகு பாலை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ப்ரிப்ரேஷன்லாம் முன்னாடியே பண்ணி வச்சுட்டா ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வேலை வந்து சுலபமாக முடிஞ்சிடும். கேழ்வரகு பால் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தேங்காய், இதையும் தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேங்காய் பாலை நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கேழ்வரகு பாயாசத்துக்கு ஃபுல்லாகவே பசும்பால் கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலாக கொஞ்சமாக பாதி அளவுக்கு பசும்பாலும் பாதி அளவுக்கு தேங்காய் பாலும் யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக கிடைக்கும். அரைச்ச தேங்காய் விழுதையும் நம்ம வந்து இப்போ தேங்காய் பால் மட்டும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கேழ்வரகு பாயாசம் பண்ணுறதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நம்ம இப்போ முடிஞ்சது. இப்போ கேழ்வரகு பாயாசம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி ஒரு சாஸ் பான் தான் எடுத்திருக்கேன். அதில் நான் இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலை. நம்ம எடுத்து வச்ச கேழ்வரகு பாலையும் அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு பசும்பாலும் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். கேழ்வரகு பால் வந்து கொஞ்சம் சூடானே ரொம்ப கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் ஒரு கப் அளவுக்கு பாலும் ஆட் பண்ணியிருக்கேன். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ண ஆரம்பித்தா ஒரு ஒரு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து பாலும் கேழ்வரகு பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி கொதி வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு வறுத்த சேமியா தான் நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
கேழ்வரகு பாயாசம் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமே போதுமானது. நம்மளுக்கு அந்த கேழ்வரகு பால் கொதிச்சு வந்தால் மட்டும் போதும். ஏலக்காயும் சர்க்கரையும் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை அரை கப் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் தேங்காய் பாலை ஆட் பண்ணணும். ரொம்ப தண்ணியாட்ட போயிடக்கூடாது, பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் நெய்யில் வறுத்த முந்திரியும் ஆட் பண்ணி இறக்குனா ஒரு சூப்பரான கேழ்வரகு பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த காம்போ ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.